பால் குடங்கள் எடுத்து முருகப்பெருமானுக்கு ஏன் அபிஷேகம் செய்கிறோம், மற்ற தெய்வங்களுக்கும் பால் குடங்கள் எடுத்து ஏன் அபிஷேகம் செய்கிறோம் என்பது சம்பந்தமான நிறைய கேள்விகள் எல்லோருக்கும் இருக்கும். அது ஏன் பால் குடம் எடுக்கிறோம், என்ன காரணம் அப்படின்னு. பொதுவாக வந்து பால் என்பது ஒரு தூய்மையான பொருள், ஒரு அன்பை சுமக்கக்கூடிய பொருள், வெண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு. ஆக வந்து ஒரு நம்முடைய இதயங்கள் வந்து வெண்மையாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. முருகா, உன்னை நோக்கி நான் வேண்டுதலோடு நான் வருகிறேன். முருகா, என் நடைபாதையில் வரும் என்னுடைய பால்குடம் ஏந்தி வரும் என்னுடைய நாங்கள் கொண்டு வரும் பாலை நீ அபிஷேக பாலாக ஏற்றுக்கொண்டு வெண்மனதோடு உள் அது எங்களுக்கு அருள்வாய் முருகா அப்படின்னு வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் தான், தூய்மையான இதயத்தை முருகனுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் தான் இந்த பால் குடங்கள் எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வு நடந்து வருகிறது. அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் இதனுடைய தத்துவமே இதுதான். பால் குடங்கள் எல்லோராலும் எப்போதும் எடுக்க முடியாது. அதுக்கு விரதம் ஒரு வாரம் இருக்க வேண்டும். அதாவது தூய்மையான இதயத்துடன் ஒரு வாரம் விரதம் இருந்து கடுமையாக முருகப்பெருமானை வேண்டி தன்னை வருத்தி கொண்டு அந்த பாலை, தூய்மையான பாலை தன் அன்பை சுமந்து கொண்டு அந்த முருகப்பெருமானுக்கு அந்த பாலை அபிஷேகம் செய்யும்போது வாழ்க்கையில் வந்து நம்ம நினைத்து முடியும் பல விஷயங்கள் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்தி காட்டுவார். முருகப்பெருமான் நமக்காக கீழே இறங்கி அருள் புரிவார் என்பதை உணர்த்தும் வகையில் தான் இந்த பால்குட எடுக்கும் நிகழ்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் பல கோயில்களில் நடத்தப்பட்டு வருகிறது.